நீங்களாம் நினச்சிட்டு இருக்கீங்க. எனக்கு மீடியாவும் பார்த்து ராத்திரி டெபேட்டில் இருந்தேன், ஒரே சிரிப்பு சொன்னேன், அப்பயே கொஞ்சம் சொல்லிட்டேன். நேற்று தினம் பியூஷ் கோயல் என்கின்ற மாண்புமிகு மத்திய அமைச்சர், அவரோடு இன்னொரு அமைச்சர்லாம் சீட்டு ஷேரிங்லாம் பேச வரல. உங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும் இந்த நியூஸ். அவர்கள் இங்கே பேச வரவில்லை, எடப்பாடி பழனிசாமியிடம் கேட்க வரவில்லை. அவர்கள் முடிவெடுத்து வந்ததை ஒப்புக்கொள்ள சொல்லியிருக்கிறார்கள். எழுபத்தஞ்சு சீட்டை பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுக்க வேண்டும். அந்த எழுபத்தஞ்சு சீட்டில் இப்போ இருக்க சட்டமன்ற உறுப்பினர்கள் அறுபத்தஞ்சு ப்ளஸ் ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதில் பல சட்டமன்ற தொகுதிகளும் அடங்கும். ஆகவே இதை ஒதுக்கி கொடுத்துரு பழனிசாமி, பேசவே கூடாது சென்டரில் அப்படின்னு சொல்லுங்கள். ஆகவே இந்த எழுபத்தஞ்சை வாங்கி இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு அடிமைகளாக அலைகிறார்கள் பாருங்கள்.